செயற்போல தோறும் அறனே ஒருவருக்கு உயர்போல தோறும் பழி என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது பழிக்கத்தக்க வகைகளை செய்யாமல் பாராட்டத்தக்க அறவழி செயல்களில் நாட்டம் கொள்வதே ஒருவருக்கு புகழ் சேர்க்கும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஒரு கிராமத்தில் கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள்லாம் கல்வி அறிவு பெற வேண்டும், பெறுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களான உரிய வேலை வாய்ப்பினை வழங்கிட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த கல்வி நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் சூர்யா சுப்பிரமணியம் அவருக்கு முதலினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு சேவையாக அதை செய்யும் பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக, வெறும் பட்டமளிப்பு மட்டுமல்ல, அவர்களுக்கான வாழ்க்கைக்கான அந்த வேலை வாய்ப்பையும் நாங்கள் உருவாக்கி தருகிறோம் என்று ஒவ்வொரு ஆண்டும் அதை செய்து கொண்டிருக்கின்ற அவருடைய சேவையை பாராட்டத்தக்கக்கூடியது. அதற்கு முதலில் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், குறிப்பாக மருத்துவம் என்று வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு துறை. இது மருத்துவர்களோடு மட்டும் அது நின்று விடாது. செவிலியர்களாக இருந்தாலும் சரி, அது பார்மசிஸ்டாக இருந்தாலும் சரி, அல்லது லேப் டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு மருத்துவம் என்று சொல்ல முடியும். வெறும் தனிப்பட்ட ஒரு மருத்துவரால் மட்டும் அதை அனைத்தையும் செய்துவிட முடியுமா என்று சொன்னால், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அவருடைய கரத்தை வலுப்படுத்தினால்தான் செய்ய முடியும். ஆக அப்படிப்பட்ட இங்கே வருகை தந்திருக்கின்ற செவிலியர்களாக இருந்தாலும் சரி, பார்மசிஸ்டாக இருந்தாலும் சரி, அல்லது லேப் டெக்னீஷியன் தான், உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கேட்ரிங் என்று வரும்போது ஏதோ உணவு தயாரிச்சு அதை பரிமாறணுங்கிறதோடு நின்றுவது கிடையாது. கேட்ரிங், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டலாக இருந்தாலும் வரக்கூடியவர்களை வரவேற்பதிலிருந்து ஒட்டுமொத்தமாக அந்த ஹோட்டலினுடைய மேனேஜ்மெண்ட்டை நிர்வகிக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பொறுப்பை கற்றுத்தரக்கூடியதெல்லாம் இதெல்லாம் இருக்கிறது தான், அடங்கியதுதான் இந்த துறை. ஆக அதில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற உங்களுக்கும், குறிப்பாக இன்றைக்கு பணியாணையை பெற வருகை தந்திருக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கும், இனி வரும் காலத்தில் ஒவ்வொரு மாதத்தில் சம்பளம் என்று வரும் பொழுது நீங்க ஏதோ சூர்யா சுப்பிரமணியன் கொடுக்க போறதில்லை, உங்களுடைய பெத்தவங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கு தான் நீங்க தர போறீங்க. ஆக உள்ளபடியே உங்களுடைய பெத்தவங்களுக்கு நீங்கள் நன்றி கடனை திருப்பி செலுத்தக்கூடிய மாதமாக அடுத்த மாதத்திலிருந்து அமைவு இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். தனிப்பட்ட நபருக்கான பாராட்டுகள் மட்டுமல்ல, உங்களை பார்த்து அந்த கிராம பகுதியை சார்ந்த இளைய சமுதாயம் நாமும் இது போன்று படிக்க வேண்டும், நானும் இது போன்ற ஒரு லேப் டெக்னீஷியன்களாகவோ அல்லது பார்மசிஸ்டர்களாகவோ அல்லது இது போன்ற செவிலியர்களாக வந்துட வேண்டும். கேட்டரிங் என்று வரும்போது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டும் நாம் உள்வாங்கிக் கொண்டு நாமும் அதில் மிக சிறந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று மற்ற இளைய சமுதாயம் நினைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தூதுவர்களாக இன்றைக்கு நீங்கள் மாறி இருக்கிறீர்கள். அதற்கு உங்களுடைய பாராட்டு.
உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு பாடம் நடத்திய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 10 ஆண்டு மட்டுமல்ல, இது 100 ஆண்டுகளை கடந்து இந்த சூர்யா ஃபவுண்டேஷன் நடைபெற வேண்டும், வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.